11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி 4.2 மூன்றாம் கணக்கு பார்க்கிறோம். இரண்டு சப்டிவிஷன்கள் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டியது, ஒரு நீச்சல் போட்டியில் 8 பேர் கலந்து கொள்கின்றனர். தங்கம், வெள்ளி மற்றும் வெண்கல பரிசுகளை எத்தனை வழிகளில் வழங்க இயலும் என கேட்கப்பட்டிருக்கு. எத்தனை வழிகளில் ஒரு பரிசை கொடுக்கலாம் அப்படின்னாவே அது பர்முடேஷனில் தான் போடணும். அப்போ போட்டியில் கலந்து கொண்ட மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை 8. எனவே போட்டியில் கலந்து கொண்ட உறுப்பினர்களின் எண்ணிக்கை 8 பேர்னு கொடுத்துடலாம். மொத்த பரிசுகள் எத்தனை? தங்கம், வெள்ளி, வெண்கலம் என 3 பரிசுகள் அமைந்துள்ளது. எத்தனை வழிகளில் வழங்கலாம் என கணக்கிடணும் அப்படின்னா 8 அப்படிங்கிறது எண்ணின் உறுப்பு. போட்டியில் கலந்து கொண்ட நபர்களின் எண்ணிக்கை 8, அது எண்ணின் உறுப்பு. மொத்த பரிசுகள் என்பது 6இன் மதிப்பு ஆகும். எந்த நிபந்தனையை பயன்படுத்தி நம்ம போட போகிறோம்? NPR equal to n factorial by n minus r ஃபேக்டோரியல்ங்கிற பர்முடேஷனை பயன்படுத்திட்டு கணக்கிட போகிற மதிப்பு. அப்போ தேவையானது 8P3யின் மதிப்பு என்னான்னு கணக்கிடணும். எண்ணுக்கு பதிலாக 8 ஃபேக்டோரியல் பை டினாமினேட்டரில் 8 மைனஸ் 3 ஃபேக்டோரியல்னு கொடுப்போம். 8 ஃபேக்டோரியல் பை 8 மைனஸ் 3 எனும் பொழுது 5 ஃபேக்டோரியல். நியூமரேட்டரை விரிவாக்கம் செஞ்சிட்டோம்னா 8 பெருக்கல் 7 பெருக்கல் 6 பெருக்கல் 5. 5 ஃபேக்டோரியல் டினாமினேட்டரில் இருக்கிறனால நியூமரேட்டரில் 5 ஃபேக்டோரியலோட ஸ்டாப் பண்ணிடுறோம். 5 ஃபேக்டோரியல் 5 ஃபேக்டோரியல் கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகளானது 8 பெருக்கல் 7 பெருக்கல் 6. 8 7 56, 56 பெருக்கல் 6 எனும் பொழுது மதிப்பு 336 ஆகும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாவது சப்டிவிஷனில் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியது 3 ஆண்களிடம் 4 சட்டை, 5 மேல் சட்டை, 6 தொப்பிகள் உள்ளன. 3 ஆண்களிடம், அப்போ ஆண்களின் எண்ணிக்கை 3, அவர்களிடம் இருக்கக்கூடிய சட்டைகளின் எண்ணிக்கை சட்டை 4, மேல் சட்டை 5, 6 தொப்பிகள் உள்ளன. அவற்றை அவர்கள் எத்தனை வழிகளில் அணியலாம்னு கேட்கப்பட்டிருக்கு. ஆண்களின் எண்ணிக்கை தான் இங்கே 6இன் மதிப்புகளாக அமையும். ஆண்களின் எண்ணிக்கை 6இன் மதிப்பு. ஆண்களின் எண்ணிக்கை 3. இந்த 3 என்பது தான் 6இன் மதிப்பு. 3 நிபந்தனைகள். சட்டை மொத்தம் எத்தனை இருக்கு? 4. இது ஒரு எண் மதிப்பு. மேல் சட்டை இருக்கக்கூடிய மேல் சட்டைகளின் எண்ணிக்கையானது 5, இதுவும் ஒரு எண்ணின் மதிப்பு. தொப்பிகளின் எண்ணிக்கை 6 என கொடுக்கப்பட்டுள்ளது, அதுவும் ஒரு எண்ணின் மதிப்பு. NPR நிபந்தனையை தான் பயன்படுத்துகிறோம். 3 உறுப்புகளுக்கும் தனித்தனியாக கொடுத்து அதை பெருக்கிக்கலாம். இப்போ சட்டை 4, 4 சட்டையை ஆண்களின் எண்ணிக்கை 3, 3 ஆண்கள் எத்தனை வழிகளில் அணியலாம்னு கேட்கப்பட்டிருக்கு. அப்போ NP3 பெருக்கல் 5 மேல் சட்டையை 3 ஆண்கள் எத்தனை வழிகளில் அணியலாம்? இப்போ 5P3 6 தொப்பிகளை 3 ஆண்கள் எத்தனை வழிகளில் அணியலாம் என 6P3 அப்படிங்கிறத கணக்கிடணும். இவற்றின் பெருக்கல் பலன் தான் தேவையான மதிப்பாகும். N factorial 4 factorial by n minus 6 4 minus 3 factorial பெருக்கல் 5 ஃபேக்டோரியல் பை 5 மைனஸ் 3 ஃபேக்டோரியல் பெருக்கல் 6 ஃபேக்டோரியல் பை 6 மைனஸ் 3 ஃபேக்டோரியல். சுருக்கும் பொழுது மதிப்பு 4 ஃபேக்டோரியல் பை n minus 4 minus 3 எனும் பொழுது 1 ஃபேக்டோரியல், 5 ஃபேக்டோரியல் பை 5 மைனஸ் 3 2 factorial, 6 factorial by 6 minus 3 3 factorial. 1 ஃபேக்டோரியல்னா மதிப்பு 1 தான். ஒன்றொன்னையும் விரிவாக்கம் செஞ்சு பெருக்கி மதிப்பு கணக்கிடலாம். 4 பெருக்கல் 3 பெருக்கல் 2 பெருக்கல் 1 பை டினாமினேட்டரில் 1 ஃபேக்டோரியலின் மதிப்பு 1. அடுத்து 5 ஃபேக்டோரியல் விரிவாக்கம் செய்கிறப்ப 5 பெருக்கல் 4 பெருக்கல் 3, டினாமினேட்டரில் 2 ஃபேக்டோரியல் இருக்கிறனால பெருக்கல் 2 ஃபேக்டோரியல் கேன்சல் பண்ணுறதுக்காக அப்படியே நிப்பாட்டிடுறோம். அடுத்து 6 பெருக்கல் 5 பெருக்கல் 4 பெருக்கல் 3 ஃபேக்டோரியலோட ஸ்டாப் பண்ணிடுறோம் பை 3 ஃபேக்டோரியல். 3 ஃபேக்டோரியல் 3 ஃபேக்டோரியல் 2 ஃபேக்டோரியல் 2 ஃபேக்டோரியல் கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகளை பெருக்கிக்கலாம். 4 3 12, 12 2 24 பெருக்கல் அடுத்த உறுப்பில் ஐநான்கு 20, 20 பெருக்கல் 3 60 பெருக்கல் 6 5 30, 30 பெருக்கல் 4 எனும் பொழுது முன்னாங்கு 12 120. இந்த மூன்று மதிப்புகளையும் பெருக்கும் பொழுது கிடைக்கக்கூடியது 1,72,800 என்பது தேவையான மதிப்பு ஆகும். Thank you.